நம்மளோட EMI பத்தி சொல்லிடலாமாண்ணா?
EMI பாத்தீங்கன்னா சேலரி பர்சன்ஸ் பண்ணிருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
சேலரி வந்து minimum twenty five thousand rupees இருக்கணும்.
ஓகேங்க. நீங்க ஜாயின் பண்றதா இருந்தாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். டெய்லி நூறு ரூபாய்னாலும்.
டெய்லி நூறு இருக்கிற பணத்தை போட்டு வாங்கிக்கலாங்க. சரிங்களா?
ஆமா ஆமா.
ஏப்ரல் டுவெண்ட்டி வரைக்கும் டைம் இருக்கு நமக்கு.
EMIல நம்ம பர்ச்சேஸ் பண்றோம் அப்படின்னா மினிமம் என்ன அமௌண்ட், என்ன பவுனுக்குள்ள எடுக்கணுங்கிற மாதிரி?
சரிங்க. இல்ல ஒரு லட்சம் வரும். ஒரு லட்சத்துக்கு என்ன அன்னைக்கு கோல்டு எவ்வளவு வரும் எடுத்துக்கலாம்.
என்ன நான் ரெண்டு பவுன் எடுத்துக்கலாம் எங்கண்ணா ஸ்டார்ட் அப்லயே?
எடுத்து ரெண்டு பேர் எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, காணிக்கு பின்னாடி போட்டு இது வரும்.
ஓகேங்கண்ணா.
சரிங்களா? இப்ப பார்த்தா உங்களுடைய அப்படியே வந்து இது வந்து எதல் காது மாடல் பாத்தீங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ் கோரிக்கையின் பேர்ல ஸ்கீம் ஆற மாதிரி நம்ம போட்டுக்கலாம்.
சார் அருமையா இருக்குங்க.
பத்து கிராம் தான் வரும். பார்வையா இருக்கும். கைக்கு போடும் ரொம்ப பார்வையா இருக்கும், நல்லா இருக்கும். ஜிஎஸ்டி இருக்கணுங்க.
ஆ ஓகே.
சரிங்களா? அப்புறம் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணி மூணு வருஷம் ஃபைல் பண்ணிருக்கணும். பவுனுக்கு தௌசண்ட் ருபீஸ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
ஓ, ஒரு பவுனுக்கு.
ஒரு ஒரு தௌசண்ட் முப்பதாயிரம் வாங்கிக்கலாம். சரிங்களா?
ஓகேங்கண்ணா. ஒயிட்
சின்ன சின்ன அந்த இடத்துல வந்து ப்ளூ அக்வாமரின் ப்ளூ கொடுத்துருக்கோம்.
நல்லா இருக்குங்கண்ணா.
சரிங்களா? கொஞ்சம் எல்லாம் மூவ் ஆயிடுச்சுங்க.
மூவ் ஆயிடுச்சு.
சரிங்களா? நிறைய கஸ்டமர் வாண்ட் பண்ணிருக்காங்க. நாங்க ஃபேஸ்புக் லைவ்ல பண்ணிருக்கோம்.
ஓகேங்கண்ணா.
நிறைய பேர் லைக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஆக்சுவலா வந்து இது டைமண்ட்ல இருக்குது. இது வந்து நான் டைமண்ட்ஸ் பதிலா ரூபி வச்சிருக்கோம்.
ரூபி பிசினஸ் பண்றவங்களுக்கு எப்படிங்கண்ணா அது?
பிசினஸ் பண்றதுக்கு நாங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ அண்ணா, நிறைய உங்க சேலரி பர்சனுக்கு ஓகேங்க. அப்ப நாங்க பிசினஸ் பண்ணக்கூடியவங்க எல்லாம் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க அப்படின்னாங்க.
பண்ணிக்கலாம், பிசினஸ் பண்ண பண்ணிக்கலாம். இது நேம் ரெஜிஸ்டர் பண்ண ஜிஎஸ்டி இருக்கும் கண்டிப்பா.
ஜி ஓகேங்கண்ணா.
நல்லா இருக்கும், அழகா இருக்கும். சரிங்களா?
ரொம்ப யூனிக்கா இருக்குங்கண்ணா.
இன்னைக்கு இது இது வந்து ரோடியம் கோட்டிங்க.
ஆமாண்ணா, நடுவுல ரோடியம் கோட்டிங்.
சரிங்களா? ஒயிட்.
ஓகேங்கண்ணா.
சரிங்களா? இது எல்லாமே மெயினா வந்து டிராப்ஸ் தான் இதுல வந்து ஹைலைட்டுங்க.
ஆ ஓகே, அருமையா இருக்குங்கண்ணா டிசைன்.
இது எல்லாமே புது மாடலுங்க இப்போ வந்திருக்கிறது.
ஒரு பவுன் இருந்தா முக்கா பவுன்ல இருந்து கிடைக்குது.
இதெல்லாம் முக்கா பவுன்ல இருந்து வருங்க. ஆமாங்க.
சரிங்க.
சரிங்களா? அந்த மாதிரி பேட்டர்ன் புதுசு இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கோம். சரிங்களா? சின்னதா சின்ன குழந்தைகளுக்கு போடலாம், பெரியவங்களுக்கு போடலாம். ஒரு சின்ன ஃபங்க்ஷன்ல கிராண்டா இருக்கும்.
ஆனா வந்து நல்லா நல்லா கனமாவே இருக்குது. எங்க பவுன் தான்.
முக்கா பவுன் நல்லா இருக்கும் உங்களுக்கு. டெய்லி வேர் தான். சரிங்களா?
ம்
இதெல்லாம் மில்லேனியல் கலெக்ஷன் சொல்லுவோம்.
ஓகே ஓகேங்கண்ணா.
சரிங்களா?
ஒண்ணுமே ஆனதில்ல.
இது டபுள் டபுள் ஸ்டெப்புங்க.
ஆ நல்லா இருக்குங்கண்ணா. வந்துருது.
இது டபுள் டாலர் வரும்.
ஆ
இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து ஸ்டோன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் ரூபி ஸ்டோன் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு.
ம்
அதான் இருக்கு. சரிங்களா?
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா. சூப்பரா இருக்குங்கண்ணா. ரேட் ஆஃப் ஆன்டிக் இருக்குங்கண்ணா.
ஆமா, பிளாக் ரெட் இருக்கு. நாங்க மெயின் இங்க நம்ம கடையில ஃபுல்லா ரெட் தான் வச்சிருக்கோம். மவுண்ட் வச்சு எல்லாமே இருக்கு.
ஓகேங்க. அதான் அதான் நீங்க தாலிக்கொடி எல்லாமே வெறும் ஒன்றரை பவுன் ஒரு பவுன்ல ஒன்றரை.
சரிங்களா? தாலி ஒன்றரை பவுன் தாலி குடையில ஒன்றரை பவுன் ஸ்டார்ட் ஆகுது.
உலகத்துல எங்க இருந்தாலுமே நம்ம கோயம்புத்தூர் ஸ்ரீ அன்னை ஜுவல்ஸ்ல இருந்து அழகா நீங்க பர்ச்சேஸ் வந்து நீங்க பண்ணிக்கலாம்.
சஃபயர் கொடுத்துருக்கோம்.
ப்ளூ சஃபயர். ஓகேண்ணா. ஓகேண்ணா.
சரி,
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஹைலைட்ஸில் பார்த்த மாதிரி எல்லா விஷயங்களும் இருக்கக்கூடிய நம்ம கோயம்புத்தூர் ஸ்ரீ அன்னை ஜுவல்ஸ் தான் வந்திருக்கோம். EMI பார்க்க போகிறோம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய புது வரவு கலெக்ஷன்ஸ், யூனிக் பேட்டர்ன்ஸ் எல்லாமே லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து சேல்ரி பர்சன் எல்லாமே வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபைடு அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. ஆனால் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க சாட்டிஸ்ஃபைடு இல்லைன்னு சொன்னாங்க. அவங்களுக்காக நிறைய டீட்டெயில்ஸ் வந்து இன்றைக்கி வீடியோவில் வந்து அண்ணா கொடுக்க போகிறாங்க. நம்ம கோயம்புத்தூரே ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்கக்கூடிய ஸ்ரீ அன்னை ஜுவல்ஸ் எங்கே லொக்கேட் ஆயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் சாய்பாபா காலனி எஸ் பெண்டுக்கிட்டே வந்து லொக்கேட் ஆயிருக்காங்க. இவங்களோட அட்ரஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் என்ன டவுட்டாக இருந்தாலும் உங்களோட கேள்விகளுக்கு வந்து அவங்கக்கிட்டேருந்து உடனுக்குடனே பதில்கள் வந்து கிடைக்கும். இவங்கக்கிட்ட நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க்கில் இருக்கக்கூடிய நகைகள், வெள்ளி பொருட்கள் எல்லாமே வந்து வச்சுருக்காங்கங்க. இவங்கக்கிட்ட நீங்கள் கஸ்டமைஸ்ட் ஆர்டரும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நம்ம ஷாப்போட ஸ்பெஷலாக வந்து ஒவ்வொரு வீடியோவிலும் நம்ம சொல்லிகிட்டே தான் இருக்கோம். உண்மையாகவே நம்ம கோயம்புத்தூரில் நம்ம ஸ்ரீ அன்னை ஜுவல்ஸ் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க. ஏன்னா வந்து இஎம்ஐயில் எங்கேயுமே இந்த மாதிரியான ஒரு ஷாப் வந்து நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டோம். காரு, பைக்கு, டூ வீலர் இந்த மாதிரி தான் நம்ம வந்து பார்த்துருப்போம். ஆனால் இஎம்ஐ வந்து பார்த்திங்கன்னா கோல்டுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது உண்மையாகவே ஸ்பெஷல் தான். அதுவும் நம்ம ஸ்ரீ அன்னை ஜுவல்ஸில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. மினிமம் அமௌண்ட்லேருந்து நீங்கள் வாங்கிக்கிற மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. நிறைய பேர் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வாங்கி பயனடைஞ்சிட்ருக்காங்க. வாங்க அண்ணா கிட்ட வந்து நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கேட்கலாம்.
சீத்த முளைப்பற்றி வாங்க குருணைக்கும் வல்லல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் பாவாய் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா சேவடி செவித்திருக்கா படியமோடு நின்னோடு பிரிவின்ற ஆயிரம் பல்லாண்டு வடிவார் நின்மலர் மார்பினில் வாழ்கின்ற மங்கியம் பல்லாண்டு வடிவார் சோதி வனஸ்வராலயம் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கும் பாஞ்சனியும் பல்லாண்டு எல்லாம் செயல்கூடும் என்ன ஆணையம்பலத்து எல்லாம் விழாம் தலையேத்து.
நெயில் பாலிஷ் போட்டு டைட் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிக்கும்.
நண்பர்கள் நிறைய நகை வாங்கணும்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
அண்ணா எப்படி இருக்கீங்க? ஓகேவா? சரி, சூப்பர், நல்லா இருக்கீங்க. நானும் நல்லா இருக்கேன். மக்களுக்காக ஒரு இன்ஃபர்மேஷன் நம்ம கொடுக்கலாங்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க,
ஆஹ் வேற என்னென்ன கொடுக்க போறீங்க இன்ஃபர்மேஷன்?
இப்ப பாத்தீங்கன்னா நாங்க வந்து இந்த ஆரோமல் சொல்லி புதுசா சில்வர் கலெக்ஷன் ஆரம்பிச்சிருக்கோங்க,
ஓகேங்கண்ணா.
ஆரம்பிச்சிருக்கோம் சரிங்களா.
ஆ
அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த அக்ஷய திருதி வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் முப்பதாம் தேதி வருது.
கண்டிப்பாங்கண்ணா.
அதுக்கு வந்து ஒரு ஸ்கீம் ஆரம்பிச்சிருக்கோம். எல்லாம் நகை வாங்குறதுக்காக ஒரு ஸ்கீம் ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆ
அந்த ஸ்கீம்ல பாத்துட்டீங்கன்னா மக்கள் வந்து டெய்லி நூறு நூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி எவ்வளவு பண்ணிக்கலாம், டெய்லியும் பண்ணிக்கலாம், வீக்லி மந்த்லி எப்போ பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்கீம் வந்து ஏப்ரல் டுவெண்ட்டி வரைக்கும் இருக்கும்.
ஓகேங்கண்ணா. வெறும் நூறு ரூபாயில இருந்தே.
நூறு ரூபா வந்து ஸ்டார்ட் பண்ணி அவங்க கோல்டை புக் பண்ணி வச்சிடுறாங்க சரிங்களா.
ஓ சூப்பர் சூப்பர் அண்ணா. ஆ
இந்த ஏப்ரல் இருபதாம் தேதி வரைக்கும் எவ்வளவு அவங்களை புக் பண்ணி வச்சிருக்காங்களோ அந்த கோல்டுக்கு வந்து அவங்க நகை வந்து அட்சய அன்னைக்கு வாங்கிக்கலாம்.
அச்சய திருதி எனக்கு ஓகேங்க
அதை வாங்கிக்கலாம். இதுக்கு வந்து ஜிஎஸ்டி மேக்கிங் சார்ஜ் எல்லாம் வரும், வேஸ்டேஜ் எல்லாம் வருங்க.
வருங்கண்ணா. ஓகே.
ஆனா வந்து நாங்க வந்து ஒரு பவுனுக்கு தௌசண்ட் ருபீஸ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
ஓ ஒரு பவுனுக்கு.
ஒரு ஒரு தௌசண்ட் ருபீஸ் டிஸ்கவுண்ட் கொடுக்கும் இந்த ஸ்கீம்ல இருக்கிறனால.
சரிங்கண்ணா.
எதனால இந்த ஸ்கீம் கொண்டு வந்திருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா அக்ஷய திருதி அன்னைக்கு எல்லாத்துக்கும் நகை வாங்கணும்னு சொல்லி விருப்பம் இருக்கும்.
ஆ
ஆனா ஆமா இருக்கும்.
சின்னதா கூட வாங்கணுங்கிற என்ன இருக்கும். ஆ
ஆனா வந்து அக்ஷய திருதி டைம்ல வந்து அவங்களுக்கு வேற ஏதாச்சும் ஃபினான்ஷியல் இதுல வந்து அவங்களுக்கு வந்து வேற ஏதாச்சும் செலவுகள் வரும், பணம் எடுத்து வைக்க முடியாது சரிங்களா.
ஓகே.
அப்ப அந்த டைம்ல வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த ஒரு சின்ன சேவிங்ஸ் வச்சுட்டோம்னா நாளைக்கு வந்து ஒரு பத்து கிராம் வாங்குறேன்னு நினைக்கிறவங்க ஒரு அஞ்சு கிராம் சேமிப்பு பண்ணாலும் அஞ்சு கிராம் கூட காசு போட்டு மறுபடியும் பத்து கிராம் வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாங்கண்ணா, கண்டிப்பா.
அப்படியே வந்து அதெல்லாம் கூட அவங்க எவ்வளவு சேர்ந்து அது வந்து ஆகஸ்ட் ஏப்ரல் முப்பதாம் தேதி வாங்கிக்கலாம் சரிங்களா.
ஓகேங்கண்ணா, ஓகேங்கண்ணா.
எவ்வளவு சேமிச்சு எவ்வளவு கோல்டு இருக்குதோ அதை வந்து வாங்கிக்கலாம்.
நீங்க ஒரு கிராமா இருந்தா கூட நீங்க வந்து வாங்கிக்கலாங்க.
ஒரு கிராம் வந்து வாங்கிக்கலாம் சரிங்களா. ஒரு கிராம் வந்து வாங்கிக்கலாம்.
ஆஹ் இந்த இது வந்து எதுக்காக நீங்க பண்ணிருக்கீங்கன்னா எல்லாருக்கும் அந்த அச்சய திருதியை.
அந்த அட்சயத்திலே
சூப்பருங்கண்ணா. போன தடவை நம்ம வந்து சொல்லியிருந்தோம் இல்லையா?
எல்லாரும் ஆமா எல்லாருக்கும் அட்சயத்திலே நகை வாங்கணும். ஏன்னா நிறைய நிறைய கஸ்டமர்ஸ் என்ன பண்றாங்க, நிறைய கஸ்டமர்ஸ் கோரிக்கையின் பேர்ல தான் ஸ்கீம் ஆரம்பிச்சிருக்கோம்.
கண்டிப்பாங்கண்ணா.
எல்லா கஸ்டமர்ஸ் என்ன கேட்கறாங்க, நீங்க சிட்டுலாம் வச்சிருக்கீங்க, நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் கொண்டு வந்துட்டீங்க.
உங்களோட ரெகுலர் கஸ்டமரே கேட்டிருப்பாங்க.
ஆமா, இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் அட்சய திருதிக்கு ஸ்பெஷலா ஸ்கீம் ஃபார்முலேட் பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கு அட்சய திருதியை நகை வாங்குறதுக்கு ஈஸியா இருக்குன்னு சொல்லி சொன்னதுனால நாங்க இதை ஆரம்பிச்சிருக்கோம்.
அச்சனே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க என்ன?
ஆமா, அக்ஷயானே வச்சுட்டோம் நாங்க. சரிங்களா?
சூப்பருங்கண்ணா, சூப்பருங்கண்ணா.
சரி, Akshaya two thousand twenty five வச்சிருக்கோம்.
ஆமா,
அதில் நிறைய கஸ்டமர் ஜாயின் பண்ணியிருக்காங்க, நல்லா போயிட்டு இருக்கு. சரி, இன்னும் யாரெல்லாம் சேரல, இன்னும் டைம் இருக்குது, நீ வந்து நீங்க ஜாயின் பண்ணி இந்த ஸ்கீம்ல.
ஓகேங்க. என்னன்னா நான் டூ மந்த் இருக்கேன்னா த்ரீ மந்த்.
ஆமா, இப்போ வந்து ஜனவரி ஆச்சுங்களா, February, March, April, April twenty வரைக்கும் டைம் இருக்கு நமக்கு.
ஆமா, இப்பவே நீங்க ஜாயின் பண்றதா இருந்தாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். டெய்லி நூறு ரூபாய்னாலும்.
டெய்லி நூறு இருக்கிற பணத்தை போட்டு வாங்கிக்கலாங்க. சரிங்களா?
ஆமா, அந்த ஆப்ஷன்ல எப்படிங்கண்ணா? ஜிபே மூலியமா ஆப்லயே?
எல்லாமே ஜிபே பண்ணி எங்க ஆப் இருக்குது,
ஓ, ஆப்லயே கட்டிக்கலாம்.
ஸ்ரீ அன்னை ஜுவல்ஸ் ஆப் இருக்கு.
ஆ,
அந்த ஆப்ல போய் நீங்க Akshaya three Akshaya two thousand twenty five click பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அதுல வந்து எல்லா டீடைல்ஸ் வரும்.
ஓகேங்கண்ணா.
அதுல வேற கிளாரிஃபிகேஷன் வேணா நீங்க எங்கள்கிட்ட கேளுங்க, நாங்க சொல்லித்தரோம்.
ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆமா ஆமா.
இவங்களோட டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஆஹ் எல்லாமே உங்களுக்கு அட்ரஸ் அண்ட் டீடைல்ஸ் எல்லாம் வந்துடும். லொகேஷன் நீங்க போட்டீங்க அப்படின்னால ஆட்டோமேட்டிக்கா நம்ம ஷாப்புக்கே கொண்டு போய் விட்டுருங்க. அண்ணா, கொஞ்சம் நம்மளோட EMI பத்தி சொல்லிடலாமாண்ணா?
EMI பாத்தீங்கன்னா சேலரி பர்சன்ஸ்க்கு பண்ணிருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
சேலரி வந்து minimum twenty five thousand rupees இருக்கணும்.
ஓகேங்கண்ணா.
அது வந்து பேங்க்ல கிரெடிட் ஆகணும்.
பேங்க்ல கிரெடிட் ஆகணும். ஓகே, செவன் ஹண்ட்ரட்.
சிபில் ஸ்கோர் வந்து அபவ் செவன் ஹண்ட்ரட் இருக்கணுங்க.
அண்ணா இதுதான் எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க, இந்த மாதிரி இருக்கு.
இந்த இந்த கண்டி இந்த கண்டிஷன் இருந்துச்சுன்னா இருபத்தாயிரம் ரூபாய் வாங்கினா ஒன் லேக் உங்களுக்கு வந்து லோன் எலிஜிபிலிட்டி வரும்.
ஓகேங்கண்ணா, ஓகேங்கண்ணா. அண்ணா இன்னொன்னு, பிசினஸ் பண்றவங்களுக்கு எப்படிங்கண்ணா அது?
பிசினஸ் பண்றதுக்கு நாங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆஹ் அண்ணா நிறைய கால்ஸுங்கண்ணா.
பிசினஸ் பண்றவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி இருக்கணுங்க.
ஆ ஓகே,
சரிங்களா? அப்புறம் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணி மூணு வருஷம் ஃபைல் பண்ணிருக்கணும்.
மூணு வருஷத்துக்கு.
மூணு வருஷம் ஃபைல் பண்ணியிருந்தாங்கன்னா நாங்க வந்து லோன் ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
ஏன்னா நேத்து கூட ஒருத்தவங்க கால் பண்ணாங்கன்னா, ஓகே அவங்க சேலரி பர்சனுக்கு ஓகேங்க, அப்ப நாங்க பிசினஸ் பண்ணக்கூடியவங்க எல்லாம் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க அப்படின்னாங்க.
சரிங்க, பண்ணிக்கலாம். பிசினஸ் பண்ண பண்ணிக்கலாம். இது நேம் ரெஜிஸ்டர் பண்ண ஜிஎஸ்டி இருக்கணும் கண்டிப்பா.
ஜிஎஸ்டி ஓகேங்கண்ணா.
இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணிருக்கணும். இது ரெண்டு இருந்துச்சுன்னா நாங்க பண்ணி கொடுத்துடலாம், பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகேங்கண்ணா, பண்ணி கொடுத்துறீங்க. சூப்பருங்கண்ணா. இப்ப வந்து பிசினஸ் பண்ணக்கூடிய பீப்புளுக்கும் அண்ணா அண்ணா கொடுக்குறேன்ட்டாங்க. சூப்பருங்கண்ணா.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா புதுசாக ஒரு பிராண்ட் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கோம்.
அப்படியாண்ணா?
ஆமா ஆமா. அது பேர் ஆரோமில் கலெக்ஷன்ஸுங்க.
சரிங்கண்ணா. ஆரோ மில்க், ஆரோ மில்க்.
ஆரோமில் ஆரோமில் கலெக்ஷன்ஸ்.
Okay.
சரிங்களா?
ஆ
அதாவது பார்த்தா கிரீக்ல வந்து ஆரோனா கோல்டுங்க.
கோல்டு. ஓ ம் யூனிக்.
சரிங்களா? மேல்னா வந்து யூனிக் கிரீக்ல.
ஓகே,
அப்போ ஆரோமில்ங்கிறது வந்து கோல்டு, யூனிக் கோல்டுங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட். இது வந்து என்னன்னு பாத்துட்டீங்கன்னா சில்வர் வந்து கோல்டு டிப் பண்ணி வச்சிருக்கோம்.
சூப்பர்ண்ணா. ஓகேங்கண்ணா. சில்வர்ல.
சில்வர்ல சில்வர்ல வந்து நகை செஞ்சு அது கோல்டு டிப் பண்ணி வச்சிருக்கோம்.
ஓ, அதெல்லாம் சில்வரா?
சில்வர், இது எல்லாமே சில்வர்.
நான் கோல்டு நினைச்சேங்கண்ணா.
சரிங்களா?
ஓகே ஓகே,
நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்.
சரிங்கண்ணா.
ரீசன் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த டைமண்ட் நெக்லஸ் வேணும், டைமண்ட்ல வேணும், இது மாதிரி ஃபினிஷிங்கோட வேணும் சொல்லி சொல்றாங்க. இப்போ கோல்ட்ல பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் அண்ட் மேக்கிங் சார்ஜ் ரொம்ப ஜாஸ்தி வருது.
ஓகேங்கண்ணா.
சரிங்களா? அதனால வந்து எல்லாத்துக்கும் அஃபோர்டபுளா இருக்கிறதுக்கு இது இப்போ இது இந்த மாதிரி நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்.
இந்த டிசைன்ஸும் போடணும், ஆனா கோல்டு மாதிரி இருக்கணும்.
ஆமா, இது யாருக்கு போட்டாலும் இது வந்து சில்வரான்னு தெரியாது, கோல்டு மாதிரியே தெரியும்.
ம்
அது கோல்டுல இந்த இந்த டிசைன்ல பார்த்தா டைமண்டா தான் கேட்போம், அந்த அளவுக்கு இருக்கு ஃபினிஷிங்.
ஓகேங்கண்ணா, பாத்துடலாமாங்கண்ணா?
பாருங்க,
சூப்பரா இருக்குங்கண்ணா. இது எல்லாமே அதானாங்கண்ணா சில்வர் தான்.
எல்லாமே எல்லாமே அதுதான்.
ஓகே.
இது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எமரல்ட் அண்ட் டைமண்ட்ங்க.
ஆ சொல்லுங்க. டைமண்ட். ஓகேண்ணா.
ஸ்டோன் வந்து சிக்னிட்டி ஸ்டோன் தான் சரிங்களா.
ஓகே.
ஆனால் வந்து நீங்க கழுத்துல போடும்போது உங்களுக்கு வந்து டைமண்டோட லுக் வரும்.
லுக் வரும். ஓகே.
இது எல்லாமே டைமண்ட் கான்செப்ட். ஸோ நீங்க நீங்க வந்து டைமண்ட் வெப்சைட், டைமண்ட் ஜுவல்லரி வெப்சைட்ல போனீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் எல்லாமே இருக்கும்.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
சேம் டிசைன்ஸ் வந்து நம்ம வந்து சில்வர்ல பண்ணி கோல்டு பிளேட் பண்ணியிருக்கோம்.
ஓ
இது கோல்டு பிளேட்டும் கூட கிடையாது, இது வந்து வேற டெக்னாலஜி வேற.
ஓகேங்கண்ணா.
ஸோ வந்து என்னன்னா கலர் அவ்வளோ சீக்கிரம் போகாது போகாது கோல்டு ஃபீல் வரும் உங்களுக்கு.
கலர் போகாது. ஓகேங்கண்ணா. அதான் நான் கேட்கலாம்னு நினைச்சேன், நீங்களே சொல்லிட்டீங்கண்ணா.
கோல்டு ஃபீல் வரும் வித் டிராப்ஸோட தான் வருது.
ஓகேங்கண்ணா.
அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல தான் வரும் உங்களுக்கு சரிங்களா.
இயரிங்ஸோடய வந்துடுது.
இயரிங்ஸோடய வந்துருது.
சூப்பருங்கண்ணா. ஓகேங்கண்ணா. அடுத்ததுங்கண்ணா?
இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ரெட் அண்ட் டைமண்ட்ங்க சரிங்களா.
ஓகே. ஓகேங்கண்ணா.
ரூபி கலர் வருது.
ஓகேங்கண்ணா.
பிளஸ் இது வந்து ஸ்டோன் வந்து இந்த ஏடி ஸ்டோன் வருது.
செம்ம அட்ராக்டிவா இருக்குங்கண்ணா.
ஆமா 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 ஆமா
கலரு ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து இந்த ட்ரெஸ்க்கு மேட்சிங்கா போடலாம். இது காமனான ஒரு கலர் ஏங்கண்ணா?
காமனான கலர், காமனான கலர் சரிங்களா.
காமன் கலர். ஓகேங்கண்ணா.
ம் இது வந்து பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து blue, sapphire blue and diamond.
ஆ Okay.
எப்பவும் சஃபயர் ப்ளூ அண்ட் டைமண்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ரெட் அண்ட் கிரீன் போடுவோம். அது சஃபயர் வந்து இன்னும் வித்தியாசமா இருக்கும், யூனிக் யூனிக்கா இருக்கும் சரிங்களா.
வித்தியாசமா இருக்கு. அது அந்த ஷேப்பும் பாத்தீங்கன்னா அழகா இருக்கு அந்த டிசைன்.
நல்லா இருக்கும். எல்லாமே டைமண்ட் கலெக்ஷன்ஸ் தாங்க.
ஓகேங்கண்ணா.
டைமண்ட்ஸ்ல செய்யக்கூடிய எல்லாமே டைமண்ட்ஸ்ல வரும்.
ஓகேங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா என்டையர்ல ரூபி டிசைனுங்க, ஆர்ச் போட்டு ரூபி.
ஆ ஆர்ச் செம
ஆமா, இது ஆக்சுவலா வந்து இது டைமண்ட்ல இருக்குது. இது வந்து நான் டைமண்ட்ஸ் பதிலா ரூபி வச்சிருக்கோம்.
ரூபி வச்சிருக்கீங்க. ஓகேங்கண்ணா.
இது எமரால்ட் அண்ட் கிரீனுங்க, எமரால்ட் அண்ட் ஒயிட்.
ஓ ஓகேங்கண்ணா. அருமையா இருக்குங்கண்ணா. டிசைன்ஸும் நல்லா இருக்குது, கலெக்ஷன்ஸும் நல்லா இருக்குது.
இது என்டையர்லி ஒயிட்டுங்க. சின்ன சின்ன அந்த இடத்துல மட்டும் ப்ளூ அக்வாமரின் ப்ளூ கொடுத்துருக்கோம் சரிங்களா.
ஒயிட் நல்லா இருக்குங்கண்ணா. இதெல்லாம் ட்ரெஸ் மேட்சா போட்டா அவ்வளோ நல்லா இருக்கும்.
எல்லாமே ட்ரெஸ் மேட்ச். இது entirely blue white, full and full white.
white
Pendant மட்டும் நம்ம வந்து ப்ளூ சஃபயர் கொடுத்துருக்கோம்
ப்ளூ சஃபயர். ஓகேண்ணா. ஓகேண்ணா.
சரிங்களா.
ஆனா இது ரேட்ல எப்படிங்கண்ணா வரும்?
ரேட்லாம் வந்து அஃபோர்டபுள் ரேட் தான்.
அஃபோர்டபுளான ரேட்டு.
ஆமாம் சரிங்களா.
ஓகேங்கண்ணா.
இது பார்த்து இது ஒரு கலெக்ஷன்ஸ் தான்.
ஓ இது கலர் போகவே போகாது.
கலர் போகாது, கலர் போகாது. இது ஏன் கலர் போகாது அப்படின்னு சொல்றோம்னா நம்ம வந்து டெய்லி யூஸ் பண்றோம், தண்ணி படுது, எல்லாமே பண்றோம், அது மட்டும்தான் உங்களுக்கு வந்து கலர் போகும்.
ஓகே.
இது வந்து நம்ம அக்கேஷனலாக யூஸ் பண்ணி, ஃபங்க்ஷன் போகும்போது யூஸ் பண்ணி, டெய்லி வேர் கிடையாது இது.
ஓகேங்கண்ணா. ஆ ஆ
இது வந்து எனக்கு நீங்க ஃபங்க்ஷன் போகும்போது யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கலர் அப்படியே இருக்கும்.
அப்படியே இருக்கும்.
ஆமாம்மா.
சூப்பர்.
இன்கேஸ் வந்து உங்களுக்கு கலர் போயிடுச்சுன்னா ஃபர்ஸ்ட் கலர் வந்து நாங்கள் ஃப்ரீயா பண்ணி கொடுத்துட்றோம்.
ஆ ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துருவீங்க.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைம் சரி.
ஓகேங்கண்ணா. ஓகே.
செகண்ட் டைம் வந்து
போகாது. முடிஞ்சா போச்சு அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஃபீல் கிடைச்சதுன்னா நீங்க இங்க வந்து பண்ணி கொடுத்துருவீங்க.
நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துருவோம் சரிங்களா.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா. சூப்பருங்கண்ணா.
இது எல்லாமே வந்து பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு வந்து
ஆ
நல்லா வந்துட்டோன்னே வந்த டிசைன் இன்ட்ரடியூஸ் பண்ண கொஞ்சம் எல்லாம் மூவ் ஆயிடுச்சுங்க சரிங்களா.
மூவ் ஆயிடுச்சு.
நிறைய கஸ்டமர் வாண்ட் பண்ணிருக்கோம். நாங்கள் ஃபேஸ்புக் லைவ்ல பண்ணியிருக்கோம். நிறைய பேர் லைக்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஓகேங்கண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா போயிட்டு இருக்கு, எங்களுக்கு நல்லா போயிட்டு இருக்கு.
போயிட்டு இருக்கு. நீங்க ப்ரைஸ் எல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டு
ப்ரைஸ் வந்து நல்ல ரீசனபிள் ப்ரைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
ரீசனபிள் ப்ரைஸ்.
நீங்க எங்களுக்கு கால் பண்ணுங்க, பெஸ்ட்டாக நாங்கள் பண்ணித்தரோம் சரிங்களா.
கண்டிப்பாங்கண்ணா. கொண்டு
எங்களுக்கு இல்லை யாரெல்லாம் இது பிடிக்கும் சொல்றீங்களோ கால் பண்ணுங்க, பெஸ்ட்டாக நாங்கள் பண்ணித்தர்றோம். இதை மற்ற கடைகளை விட எங்களோடதுல வந்து கொஞ்சம் இதாக இருக்கும், ரேட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
சரிங்களா?
ஓகேங்கண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக கான்செப்ட் டிசைன்ஸ்னு சொல்லி கொஞ்சம் டிசைன்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகேங்கண்ணா.
சரிங்களா? பார்த்துட்டீங்கன்னா இது வந்து எல்லாம் த்ரீ டு ஃபோர் கிராம்ஸாக வரும்.
ஓ, அவ்வளோதானா?
ஆமாம் ஆமாம், நல்லா கிராண்டாக இருக்கும் உங்களுக்கு, நல்லா இருக்கும்.
பா பார்வை பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஒரு பவுனோட லுக் இருக்கு.
சரிங்களா? ஆமாம் ஆமாம் ஆமாம். இதெல்லாம் லே சென்ட்ரல் இருக்குல்ல laser cutting, Laser கட்டிங்ல பண்ணியிருக்கிறதுங்க.
Laser cutting. ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
நல்லா இருக்கும், அழகா இருக்கும். சரிங்களா?
ஓகேங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா இது ஒரு கான்செப்ட் டிசைன்
ம், ரொம்ப யூனிக்காக இருக்குங்கண்ணா.
யூனிக்காக இருக்கும். சரிங்களா?
Okay okay.
இதெல்லாம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டர்க்கிஷ் டிசைன். சரிங்களா?
டர்க்கிஸ். ஓகேண்ணா.
டர்க்கிஷ் மாடல் வெயிட்ல த்ரீ டு ஃபோர் கிராம்ஸ் வரும்.
வெயிட் எல்லாம் லைட் வெயிட்டாக தான் இருக்கும் போல.
இதில் சிக்ஸ் கிராம்ஸ் வருங்க.
ஓகேங்கண்ணா.
இது பாருங்க, இது வந்து ஒரு இது ஒரு கான்செப்ட் டிசைன்ஸ்.
வாவ், நல்லா இருக்குங்கண்ணா.
சரிங்களா?
ஆ, ரொம்ப அருமையாக இருக்குங்கண்ணா கலெக்ஷன்ஸ்லாம்.
இதெல்லாம் புதுசாக வந்துருக்கு பாருங்க. இது ஒரு டிசைனு.
ரோடியமாண்ணா நடுவில்?
இது இது வந்து ரோடியம் கோட்டிங்க.
ஓ, ரோடியம் கோட்டிங்.
சரிங்களா? ஒயிட் ரோடியம் கோட்டிங்க.
ஓகேங்கண்ணா.
சரிங்களா?
ஓகேங்கண்ணா.
இது எல்லாமே லேசர் கட்டிங்.
ஓகேங்கண்ணா.
இது பாருங்க, இது எல்லாமே ரெண்டு கிராம் மூணு கிராம் தான் வருங்க.
இது வந்து ஸ்டட்டு டைப்ல இருக்குங்க.
இது ஸ்டட் டைப்பு.
ஆ, அழகா கியூட்டா இருக்குது என்னண்ணா.
சரிங்களா? கியூட்டா இருக்கும். இது ஒரு பட்டர்ஃப்ளை மாடல் பாருங்க.
ஆ, நல்லா இருக்குங்கண்ணா. இது ரொம்ப அழகா இருக்குங்கண்ணா.
சரிங்களா? இது எல்லாமே மெயினா வந்து டிராப்ஸ் தான் இதுல வந்து ஹைலைட்டுங்க.
ஆ ஆ ஓகேங்கண்ணா. இதெல்லாம் இப்போ லைட் வெயிட்ல கொண்டு வந்திருக்கீங்களா எல்லாமே?
இதெல்லாம் லைட் வெயிட் கண்ணு. இதுல டர்க்கிஷ் மாடல் பாருங்க.
ஓகே ஓகே ஓகே. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வேணும் அப்படின்னா நீங்க வந்து அச்சய தேதிக்கு நீங்க இப்பயே புக் பண்ணிக்கலாம்.
இதுல புக் பண்ணிக்கலாம். சரிங்களா?
ஓகேங்கண்ணா. ஏன்னா வந்து ஒரு கிராம் ரெண்டு கிராம் வாங்குறவங்க எல்லாம் கண்டிப்பா இந்த மாதிரி லைட் வெயிட்ல சூஸ் பண்ணிக்கலாம்.
இது ஒரு மாடல் பாருங்க. இது எல்லாமே புது மாடலுங்க இப்போ வந்திருக்கிறது.
அருமையா இருக்குங்கண்ணா டிசைன்.
இது எல்லாமே லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ்.
Latest collections.
சரிங்களா?
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா. இப்போ செயின் எல்லாங்கண்ணா எப்படிங்கண்ணா வருது?
செயின்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கிராம் எட்டு கிராம் அந்த மாதிரி வருங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
இதெல்லாம் டோக்கியோ டிசைன்ஸுங்க. சரிங்களா? சென்டர்ல பால் இருக்கும்.
ஓகே, நீட்டாக இருக்கும்.
சும்மா காலேஜ் போறவங்க, ஒர்க்குக்கு போறவங்க எல்லாம் போட்டுக்கலாம்.
ஒர்க்குக்கு போகிறவங்களாம் போட்டுக்கலாம்.
சரிங்களா?
ம், இதில் என்ன மினிமம் எவ்வளோண்ணா ஒரு பவுன்ல இருந்தா?
இதெல்லாம் முக்கா பவுன்ல இருந்து வருங்க.
முக்கால் பவுன்லேருந்து கிடைக்குது.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இது பேங்கிள்ஸ்.
இது பேங்கிள்ஸு. ம், இதெல்லாம்
சரிங்களா? இது ரெகுலர். இதுல பேங்க் சென்டர்ல லக்ஷ்மி வர மாதிரி வச்சிருக்கோம்.
ஆ ஆ பாருங்க எவ்வளோ கிளியராக இருக்குது.
சரிங்களா? சரிங்களா? அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் புதுசு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா?
ஓகேங்கண்ணா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா
அண்ணா நெக் பீஸு நெக்லஸ் செம்மையா இருக்குங்கண்ணா அந்த நெக்லஸ்.
நெக்லஸ். ஆமா,
வெயிட்டுங்கண்ணா?
இது வந்து ஆறு எட்டுங்க.
ஆறு எட்டு.
ஆமா, சின்னதா இருக்கு. சின்ன குழந்தைகளுக்கு போடலாம், பெரியவங்களுக்கு போடலாம். ஒரு சின்ன ஃபங்க்ஷன்ல கிராண்டா இருக்கும், கனமாவே இருக்கும்.
ஆனா வந்து நல்லா க நல்லா கனமாவே இருக்குது எங்கண்ணா.
ஒரு ஃபங்க்ஷன் போறது சும்மா லைட்டா போடு. இது ஒண்ணு ஒரு சின்ன ஒரு மினி ஹாரம் போட்டா ரொம்ப நல்லா கிராண்டா இருக்கும்.
நல்லா இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஆமா, ரொம்ப கியூட். குழந்தைகள பெரியவங்களும் போட்டுக்கலாங்க. சும்மா சிம்பிளா போட்டு போடுற ஃபங்க்ஷன் போறதுக்கு இது போட்டு போடுற ரொம்ப நல்லா இருக்கும்.
போட்டுக்கலாம். பாருங்க, எல்லாமே ஆறு கிராம் முக்கா பவுனுக்குள்ளேயே இருக்குதுங்க.
சரிங்களா? ஆமா.
சூப்பரா இருக்குது பாருங்க.
அப்புறம் லெஸ் வெயிட் செயின்ஸு டெய் டெய்லி வேர் பாருங்க.
ஓ, அது இருக்கண்ணா. அப்படி சூப்பரா கிளிட்டர் ஆகுதுங்கண்ணா.
அஞ்சு டாலர் செயின் மாதிரி போட்டுக்கலாங்க.
ஆ ஓகே.
சரி, நீங்க டாலர் செயின் வைக்கணும் ஒரு பவுன் வேணுங்க. இது முக்கா பவுன் தான் இருக்கு உங்களுக்கு.
முக்கா பவுன் தான்.
முக்கா பவுன் தான் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
டாலரோட வந்துரும்.
டாலரோட முக்கா பவுன்.
இது டெய்லி வேர்க்கு கூட போடலாங்க.
இது டெய்லி வேர். இது எல்லாமே டெய்லி வேர் தான்.
நல்லா இருக்கும். கட் ஆகுறது அந்த மாதிரி எதுவுமே இருக்காது.
டெய்லி காலேஜ் போ. ஆமா, டெய்லி வேர் தான். சரிங்களா?
ம்,
இதெல்லாம் மில்லேனியல் கலெக்ஷன் சொல்லுவோம்.
ஓகே ஓகேங்கண்ணா,
சரிங்களா? இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்திருக்கும்.
அழகா இருக்கு. இது நம்மளே போட்டுக்கலாங்க. நான் டெய்லி ஒர்க் போட்டாலுமே ஒண்ணுமே ஆகாது.
ஆமா,
நான்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மூணு நாலு வருஷமா யூஸ் பண்றேன், ஒண்ணுமே ஆனதில்ல.
இது டபுள் டபுள் ஸ்டெப் இது நல்லா இருக்கு பாருங்க.
ஆஹ் நல்லா இருக்குங்கண்ணா, சூப்பரா இருக்குங்கண்ணா. இதெல்லாம் காலேஜ் பிள்ளைங்களுக்கெல்லாம் ஆஹ் ஆறு கிராம் தான்.
இது வெயிட் ஆறு கிராம் தாங்க. ஆறு கிராம் தான், டபுள் லேயர் வருது.
ஆறு கிராமுக்கு டபுள் லேயருங்க, சூப்பரா இருக்குங்கண்ணா. அண்ணா இன்னொரு டவுட்டுங்கண்ணா, இஎம்ஐல நம்ம பர்ச்சேஸ் பண்றோம் அப்படின்னா மினிமம் என்ன அமௌண்ட், என்ன பவுனுக்குள்ள எடுக்கணுங்கிற மாதிரி?
சரிங்க. இல்ல ஒரு லட்சம் வரும். ஒரு லட்சத்துக்கு என்ன அன்னைக்கு கோல்டு எவ்வளவு வரும் எடுத்துக்கலாம்.
ஏன்னா நான் ஒரு ரெண்டு பவுன் எடுத்துக்கலாம் ஏங்கண்ணா ஸ்டார்ட் அப்லயே.
எடுத்து ரெண்டு பவுன் எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, இது ஒரு பேட்டர்ன். வாங்க,
ஓகேங்கண்ணா, இதுவும் நல்லா இருக்குங்கண்ணா. ஆஹ் நல்லா இருக்குங்கண்ணா.
நல்லா இருக்கு இல்லைங்களா?
இந்த மாதிரி உங்களுக்கு செயின் வெரைட்டிஸ் நிறையவே இருக்குங்க.
நிறைய வந்திருக்கு பாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா
ம் அருமையா இருக்கு. வா, டபுள் டாலரோட வந்துருது.
இது டபுள் டாலர் வரும்.
ஆஹ் டிசைன்ஸ் பாருங்க நிறைய இருக்குது. இது வந்து நம்ம சும்மா சாம்பிளா தான் வச்சிருக்கோங்க.
ஆமா ஆமா ஆமா.
இன்னும் நிறைய டிசைன்ஸ் வச்சிருக்காங்க. இப்ப நிறைய கொண்டு வந்திருக்காங்க. நியூ ஸ்டாக் வந்து பொங்கலுக்கு அப்புறம் அண்ணா வந்து நிறைய பண்ணிருக்காங்க. அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ். அண்ணா இப்ப நம்ம பாக்குறதுன்னா,
இது டர்க்கிஷ் டிசைனுங்க.
ஓ அப்படியா?
பேங்கிள் கம் பிரேஸ்லெட். இது போட்டா பேங்கிள் மாதிரி இருக்கும், பிரேஸ்லெட் மாதிரி நம்ம போட்டுக்கலாம்.
ஓ சார் அருமையா இருக்குங்க.
பத்து கிராம் தான் வரும்.
ம்
பார்வையா இருக்கும், கைக்கு போடும்போது ரொம்ப பார்வையா இருக்கும், நல்லா இருக்கும். ஒரு வாட்ச் செயின் மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
நல்லா இருக்குங்கண்ணா, நல்லா இருக்குங்கண்ணா, நல்லா இருக்குது.
சரிங்களா?
அந்த நடுவுல இருக்கக்கூடிய வாட்ச் பேட்டர்ன் வந்து ரொம்ப அழகா இருக்கு.
அழகா இருக்கு. சரிங்களா?
நல்லா இருக்குங்கண்ணா.
வங்கி மோதிரம், இதெல்லாம் வங்கி மோதிரம்.
இதெல்லாம் வங்கி மோதிரமா? ஓகே நல்லா இருக்கு.
சரிங்களா? பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுல லட்சுமி மயில் இருக்குங்க. இதுல வந்து வெறும் மயில் இருக்குது. இதுல லட்சுமி இருக்கு.
ஓகே
இது ரெண்டு மயில்.
அருமையா இருக்குங்கண்ணா.
இதெல்லாம் லெஸ் வெயிட் தாங்க உங்களுக்கு.
ரெண்டு மைல் வந்துருது.
ஆமா, இதெல்லாம் நாலு கிராம் அஞ்சு நாலு கிராம் நாலரை கிராம் தான் வருதுங்க.
ஓகேங்கண்ணா, சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். நல்லா இது வந்து இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து ஸ்டோன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் ரூபி ஸ்டோன் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு.
ம் ஓ நல்லா இருக்குங்கண்ணா. பாருங்க விரல்ல இருக்குது, அழ அழகா இருக்குங்கண்ணா.
கையில மட்டும் ரொம்ப அழகா இருக்கும். சரிங்களா? ரொம்ப கிராண்ட் லுக் இருக்கும். அது மாதிரி பாத்தீங்கன்னா இதுல டர்க்கிஷ்
சரிங்க.
பெரிய மாங்காய், பெரிய
ரிங்ஸ்,
ஓ
மேடம், பெருசு பெருசு பெருசா அப்படி கொண்டு வந்து இதே
இது எல்லாமே டர்க்கிஷ் டிசைன் பண்ணிருக்கோம். இதெல்லாம் கான்செப்ட் டிசைன்.
ஓ ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க.
மாதிரி இத்தனை ஹைட் பண்ணேன். பெருசா
இதெல்லாம் வந்து வெயிட் அவ்வளவுதானாங்கண்ணா?
இதெல்லாம் ரெண்டு கிராம் மூணு கிராம் மினிமம் ரெண்டு கிராம் தான் வருது.
எனக்கு
சரிங்களா?
ஓகே ஓகேங்கண்ணா, ஓகேங்கண்ணா, சூப்பரா இருக்குங்கண்ணா.
பெருசா இன்னும் பெருசா இது பார்க்கலாமா?
ஆனா ஆன்டிக்லயும் நிறைய வந்திருக்குது போல.
ஆன்டிக் இருக்கு, ஆன்டிக் இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
எல்லாமே மூன்றரை பவுன் நாலு பவுன் தான் வருதுங்க.
அவ்வளவு.
பாக்குறதுக்கு ஆறு பவுன் ஏழு பவுன் பார்வை வருங்க. சரிங்களா?
ஆ ஓகே. நெக்லஸ் அந்த ஹாரம் சேர்ந்தே வந்திருக்கு.
நெக்லஸ் நெக்லஸ் தனி வெயிட், ஹாரம் தனி வெயிட்.
ஓ தனித்தனி வெயிட்.
சரிங்களா? ஒரு பிரைடல் கலெக்ஷன் யூஸ் பண்ணி ரெண்டு எடுத்து பண்ணா ஒரு பிரைடல் கலெக்ஷன் ஆயிடுச்சுங்க.
சூப்பரா இருக்கு. ஓகேங்கண்ணா. ஆன்டிக்லயே வந்து உங்களுக்கு நிறைய வெரைட்டி ஆஃப் ஆன்டிக் இருக்குங்கண்ணா.
ஏ ஆமா, பிளாக் ரெட் இருக்கு. நாங்க மெயின் இங்க நம்ம கடையில ஃபுல்லா ரெட்டு தான் வச்சிருக்கோம்.
ரெட்டு தான் வச்சிருக்கீங்க.
ரெட்டு தான் வச்சு, ஏன்னா ரெட்டு தான் பாக்குறதுக்கு நல்லா இருக்கும்.
அந்த லுக்கே நல்லா இருக்குங்கண்ணா.
இப்ப இது வந்து
ஓகே பாருங்க, அவ்வளோ அருமையா இருக்குங்க. டிசைன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்குது.
இது துபாய் லட்சுமி தான் மேடம்.
உங்களுக்கு கம்மியான வெயிட்ல நல்லா பார்வையா போடணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்க சூஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா பாரு.
செயின் எல்லாங்கண்ணா
செயின்ஸ் வந்து எல்லாமே இருக்கு. நாலு கிராம்ல இருந்து இருக்கு நம்ம.
நாலு கிராம்ல இருந்து
நாலு கிராம் செயின்ஸ் இருக்கு. எல்லாம் முகப்பு வச்சு செயின்ஸ் இருக்குங்க.
ஓகேங்கண்ணா. ஓகேங்க.
முகப்பு வச்சு எல்லாமே இருக்கு.
அதான் அதான்.
சரிங்களா?
நீங்க தாலிக்கொடி எல்லாமே வெறும் ஒன்றரை பவுன் ஒரு பவுன்ல
தாலி ஒன்றரை பவுன் தாலி கூடையில ஒன்றரை பவுன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஒன்றரை பவுன்ல ஸ்டார்ட் ஆகுது.
ஒன்றரை பவுன்ல ஸ்டார்ட் ஆகுது. எல்லாம் நீங்க வந்து இஎம்ஐல வாங்கிக்கலாம்.
ஆ ஓகே.
அப்புறம் எங்க website இருக்கு, Sri Annai jewels dot in வெப்சைட்ல போய் பாத்துக்கலாம்.
வெப்சைட்லயே நீங்க பா எல்லாமே இருக்கும் ஏங்கண்ணா?
இருக்கு இருக்கு.
ஓகே, பாருங்க. நீங்க ரெகுலர் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாவே நீங்க பார்க்க முடியும்.
இது உங்களுக்கு நாலு வரும். இது உங்களுக்கு
நம்ம ஸ்ரீ அன்னை ஜுவல்ஸ்ல இருந்து நீங்க EMI மூலமா கூட நீங்க வாங்கிக்கலாம்.
நாலு
வருவா வெண்டாடு
இல்லாட்டி நீங்க ரெடி கேஷ்ல பாக்குறீங்க அப்படின்னாலும் பார்க்கலாம்.
இந்த காசு நீங்க இது எல்லாமே
பேப்பர் மாதிரி.
அண்ணா இதெல்லாம்
உங்களுக்கு ஒவ்வொரு கிராம் ஒவ்வொரு கிராம் வரும் காசு.
எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா ஒரு அஞ்சு பவுனுக்கு ஒரு மாலை தான் ஆண்டி பண்றேன்.
இயரிங்ஸ்
இது இயரிங்ஸ். இது வந்து பாத்துட்டீங்கன்னா இது காதுக்கு பின்னாடி வரும்.
நீங்க இது இல்லாம ஃபுல்லாமே இப்படி பண்ணிக்கலாமா, இந்த மாதிரி
காதுக்கு பின்னாடி.
காதுக்கு பின்னாடி பின்னாடி போட்டு
பண்ணிக்கலாமா? நான் வேணா ஆர்டர் எடுத்துக்கட்டுமா?
ஓகேங்கண்ணா.
இது வரும். சரிங்களா? இப்ப பார்த்தா உங்களோட அப்படியே வந்து இது வந்து எதை காது மடல் இருக்கு பாத்தீங்களா?
ஆமாண்ணா.
காது மடலோட அட்டாச் பண்ண மாதிரி இருக்கும். இது ஸ்டட் அப்படியே இருக்கும்.
ஓகே, ஸ்டட் அப்படியே இருக்கும்.
இது நல்லா புது டிசைன்.
நம்ம கொஞ்சம் ஷார்ட் பண்ணிக்கலாம்.
சூப்பரா இருக்குங்கண்ணா.
பண்ணிக்கலாம்.
காது அப்படியே க்ளோஸ் ஆயிடுமாண்ணா?
பண்ணிட்டு காசு வந்து உங்களுக்கு
அந்த ஆ ஆ ஓகேங்கண்ணா.
க்ளோஸ் ஆகாது. இந்த காது மடல் இருக்கு இல்லைங்களா, மடல் கீழே மட்டும் இருக்கும். சரிங்களா?
ஓகேங்கண்ணா,
இது இன்ட்ரெஸ்ட் பண்ணிருக்கோம்.
இந்த வெயிட்
நல்லா இருக்கு.
இது பாருங்க, இது ஒரு டிசைன்ஸ்.
உங்களுக்கு அஞ்சு
ரொம்ப யூனிக்கா இருக்குங்கண்ணா. ஒவ்வொன்றுமே ரொம்ப யூனிக்கா இருக்குது.
இது இது புதுசா வந்திருக்குங்க. சந்திரபாலி ஸ்டோன்ல
அதாவது நீங்க இந்த டாலர்
சந்திரபாலி. ஆ
ஸ்டோன்ல இது ஒரு டிசைன் பாருங்க.
இந்த மாதிரியே கேக்குறீங்க.
ஓகே.
இது அதே மாதிரி தான்.
இப்ப நான் வளைவா பண்ணி கொடுக்குறேன், உங்களுக்கு இந்த சைஸ் வருதா?
ம். எல்லாமே இங்க ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்துரும்.
இதெல்லாம் புதுசா லேட்டஸ்டா வந்திருக்கிறதுங்க.
ஆமாங்க. நீங்க உலகத்துல எங்க இருந்தாலுமே நம்ம கோயம்புத்தூர் ஸ்ரீ அன்னை ஜுவல்ஸ்ல இருந்து அழகா நீங்க பர்ச்சேஸ் வந்து நீங்க பண்ணிக்கலாம்.
இது வரும்போது கொஞ்சம் கூட திக்னஸ்.
அது EMI இருக்கட்டும், இல்ல நீங்க ஆன்லைன் மூலமா பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாகவே நம்ம ஸ்ரீ அன்னை ஜுவல்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்தோம், நிறைய டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி புது புது தகவலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான தகவலோட மறுபடியும் நம்ம சந்திக்கலாம். பாய்.